வீட்டு வெளியே மழை ஜோன்னு பெய்யுதுங்க. நம்மெல்லாம் வீட்டுக்குள்ள சூடா நனையாம உக்காந்துருப்போம். ஆனா நம்ம வீட்டு வெளியே இருக்கிற நாய்ங்கெல்லாம் யாராவது இத்தனை நாள் பிஸ்கெட் போட்டாங்களே, அவங்க வந்து நமக்கு ஷெல்டர் கொடுக்க மாட்டாங்களான்னு வீட்டுக்கையே பார்த்துட்டு உக்காந்துருக்கோம், மழையில நனைஞ்சுக்கிட்டு குளிர்ல நடுங்கிட்டு. இந்த ப்ராப்ளத்தை நம்ம குயிக்கா ஈஸியா சால்வ் பண்ணலாம். எப்படி சால்வ் பண்ண போறோம்னு இந்த வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. யாராவது நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. ஏன்னா டாக் ரிலேட்டடான பல பயனுள்ள வீடியோக்களை நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டே இருப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, இந்த மூணு நாய் நல்லா நனைஞ்சிட்டாங்க அங்க மழையில. இது எங்க வீட்டு முன்னாடி நான் பண்ண செட்டப்புங்க. கம்ஃபர்டபுளா ஓரமா படுக்க வச்சிருக்கேன் பாருங்க இவளை. இவங்க எல்லாருமே நம்ம ஏரியால இருக்கிற கம்யூனிட்டி நாய்ங்க. நம்ம வீட்டு முன்னாடி படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் குளிர் அதிகமா இருக்கு. அதுக்காக நம்ம உபயோகிச்ச சூப்பர் செட்டப் தாங்க நீங்க இங்க பாக்குறது. காட்டுறேன் ஒரு நிமிஷங்க. இங்க இவன் படுத்திருக்கான், பிரம்மா படுத்திருக்கான். தாண்டி போய் காட்டுறேன் உங்களுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு. லைனா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. சிம்பா,
Simba. This is Simba.
அவங்க அம்மா அங்க தூரமா கௌரி படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
Pari.
வா, பாத்தீங்களாங்க?
Gauri.
இது நம்ம வீட்டு வெளியவே, காம்பவுண்டுக்கு வெளியே
Ah, Pari. Wow. Pari.
நம்ம கிட்ட இருந்த உடைஞ்சு போன தண்ணி Drum தாங்க இது.
Gauri. Malik, Malik. Hari. Wow.
தூக்கி போடாம அதை நான் படுக்க வச்சுட்டு அதுக்குள்ள ஒரு மெத்தையும் போட்டாச்சு.
Simba. Oh, Malik. Very good.
இவங்க பேரு பரி. என்ன அழகா படுத்து தூங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க.
Pari.
எந்த ஒரு நியூசன்ஸ் நம்ம யாருக்கும் கொடுக்காமலேயே நம்ம சமூக நாய் நிம்மதியா தூங்கிட்டு இருக்காங்கங்க. அந்த ட்ரம்ல மழை வரும்போது அங்கேயே படுத்து தூங்கிடுவாங்க.
Simba.
இவ்வளவுதாங்க பண்ணணும். நம்ம சின்ன இடம் இருந்தா கூட போதும், அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் இந்த வீட்டை. Low budget, easy maintenance,
Rama. Rama.
இன்னும் என்னங்க வேணும்?
Two.
இப்ப இதோட இன்னொரு யூஸையும் நம்ம பார்க்க போறோங்க.
Rama. Rama.
இந்த ட்ரம்மை வச்சு நான் எப்படி ரெஸ்கியூ பண்ணேன்னு காட்டுறேன். இப்ப பாருங்க, ஃப்ரண்ட் எப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு. இந்த ட்ரம்மை உள்ள வச்சிருக்கேன். அந்த கேட்டுக்குள்ள மேல ஷீட் போட்டாச்சு. இவன் பேரு ராம்போ. ரொம்ப சொரியா பிரச்சனையா இருந்தான். அவனை ரெஸ்கியூ பண்ணி இதையே நம்ம வீடா யூஸ் பண்ணியாச்சு. அவனுக்கு யூஸ் பண்ணி அவனுக்கு வீடா பண்ணியாச்சு. இந்த இடத்துல தாங்க அவன் ஒரு almost one and half month walking கூட்டிட்டு போவோம். ஃப்ரீயா அவுத்து விட்டுருவோம்.
Rambo.
உள்ள திறந்துட்டு
Rambo. Hey, Rambo.
Ready ஆயிட்டான். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாவே ஆயிட்டான் பாருங்க. அந்த ட்ரம்குள்ள கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கான். இந்த வீடியோ எனக்கு டாகிடைசேஷன் ஒரு மேடம் சேனல் நடத்துகிறாங்க, அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கம்யூனிட்டி டாக்ஸ்க்காக. நான் கேட்டேன்னு சொல்லிட்டு இதை எனக்கு சாம்பிள் அனுப்பி வச்சிருக்காங்க. எப்படி ஃபுட்பாத்தில் ரெண்டு டேங்க், சின்ன வாட்டர் டேங்க் நம்ம வீட்டு மேலே வைப்போம்ல டெரஸில், அந்த வாட்டர் டேங்க் வச்சு எப்படி நாய்க்கு ஒரு ஒரு வீடு பண்ணிட்டாங்க பாருங்க. அது மழையில நனையாம இருக்க மேலே ஷீட் போட்டாங்க. இந்த வீடியோ பா இந்த வீடியோ ஒரு சாம்பிள் தாங்க. இந்த சின்ன ஐடியாவை மாதிரி இந்த சின்ன ஐடியா மாதிரி நிறைய ஐடியாஸ் வந்து அவங்க சேனல்ல சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்து கத்துக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபாலோ பண்ணுங்க இந்த மேடமையும், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நமக்கு. நானும் அந்த Drum இங்க இருந்து தான் கத்துக்கிட்டேன். இது வாட்டர் டேங்க். பட் நம்ம ராம்போவோட இடம் பாருங்க, இன்னொரு தடவை நான் காட்டுறேன். ரெடி ஆயிட்டாரு ராம்போ. கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி வெயில்லையும் தூக்கி வச்சுக்கலாம் அந்த ட்ரம்மை. கழுவணும் தானே நம்ம மெயின்டைன் பண்றது ஈஸிங்க. அவனை திறந்து விட்டா ஓடிடுவான், அதனால
Rambo.
Chain போட்டு வச்சிருப்போம் திறக்கும் போது.
Rahul.
பாருங்க, அவன் அவன் Drum அவன் வீடு எடுத்து கழுவி வெயில்ல காய வச்சிருக்கோம்.
एक मिनट हाँ। रामे।
அப்போ வரைக்கும் இவனை சேஃபா உள்ள வைக்கணும் நான் நினைக்கிறேன். இதுல கட்டலை போல இருக்கு, அப்படியே தான் இருக்கான். உம் ஃப்ரீயா தான் உட்காந்துருக்கான்.
अरे मम्मा तो एकदम ब्यूटीफुल दिख रहा है।
இன்னும் கொஞ்சம் எப்படியெல்லாம் நீங்க வீடு பண்ணலாம் டெம்பரரியா அப்படிங்கிறதுக்கு எனக்கு கிடைத்த சில படங்களை இங்க ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமான்னு பாருங்க. தேவைப்பட்டா நீங்க இருக்கிற வீட்டுல இருக்கிற வேஸ்ட் மெட்டீரியலை வச்சு கூட இந்த மாதிரி இடம் இருந்தா சின்ன இடத்துலயே அட்ஜஸ்ட் பண்ணிடலாங்க. இந்த வீடு எங்க வீட்டுல நாங்க எங்க செல்லக்குட்டிக்காக பண்ணது. இப்போ நான் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்கல்ல கமெண்ட்ல, அதுக்கான ஆன்சர்ஸ் சொல்ல போறேங்க. நாய்ங்க ஏன் ரோட்ல படுக்கிறாங்க, நமக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு போகும்போது வரும்போது ராத்திரி இல்லைன்னா. பாத்தீங்களா, நாய்ங்களுக்கு ஐந்தறிவுங்க.
அவங்களுக்கு சூடாக வார்மாக இருக்கணும்னா, காத்தோட்டமாக வேணும்னா, காத்தோட்டமாக இருக்கணும்னா இப்படி வந்து படுத்துப்பாங்கங்க. ரோட்ல தான் படுப்பாங்க. ஐந்தறிவு அவ்வளோதான் இருக்கு அவங்களுக்கு. யோசிக்கிற திறன் ரொம்ப கம்மிங்க. அவங்களுக்கு கம்ஃபர்ட் அங்கே சூடாக வேணும்னா அங்கே படுத்துப்பாங்க.
ಫಿನಿಶ್ ಮಾಡ, ಫಿನಿಶ್ ಫಿನಿಶ್. ನೀರು ಕುಡಿಯ, ನೀರು ಕುಡಿ ಪಾಪ, ನೀರು ಕುಡಿಯಲ್ಲ.
அப்புறம் இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, காம்பவுண்ட் ஏறி குதிக்குது நாய்னா. அவங்களுக்கு மன நிம்மதி இல்லைன்னா, பசிச்சிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் தாங்க பண்ணுவாங்க. நல்லா வயிறார சாப்பாடு போடுங்க, நாய்ங்க அந்த மாதிரி ஏறி ஏறி குதிக்க மாட்டாங்க. மூணாவது விஷயம், பெட் டாக் வளர்க்குறீங்க இல்லையா, நாய்ங்களை வீட்டில் வளர்க்குறீங்கன்னா நீங்கள் ஓனர், அதாவது நீங்கள் அதுக்கு பெற்றோர். வீட்டுக்குள்ளே இருக்கிற நாயை நம்ம வீட்டு வெளியே ஒலாத்த விடக்கூடாதுங்க தனியாக. அது தனியாக போனால் அது அஃபென்ஸ், அதாவது தண்டனை இருக்குது நமக்கு சட்டத்தில். கூட தான் போகணும், பாதுகாப்பாக கூட இருந்து கூட கூட்டிகிட்டு வரணும். வெளியில் இருக்கிற நாயை யாராவது பெட் பேரண்ட்ஸு துன்புறுத்துனீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப பாவங்க. சிலர் பெட் பேரண்ட்ஸ் என்ன பண்றீங்கன்னா, தன் நாயை வெளியே கூட்டிட்டு போகும்போது குச்சி எடுத்துட்டு போறது, அங்க இருக்கிற நாய்ங்க மேல நம்ம நீங்க வளர்க்குற நாயை விட்டு சமூக நாய்களை பயமுறுத்துறது, இது எல் இதெல்லாம் பண்ணீங்கன்னா ப்ரூஃப் கிடைச்சதுன்னா இதுக்கும் தண்டனை இருக்குங்க சட்டத்துல. நம்ம ரெஸ்பான்சிபிள் பெட் பேரண்ட்ஸா இருக்கிறது ரொம்ப நல்லது. எப்படி நாயை ரெஸ்கியூ பண்றதுன்னு வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் மேலே கெ இருக்கும், அதை போய் பாருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நாயை எப்படி காப்பாத்துறதுன்னு உங்களுக்கு ஐடியா கிடைக்குங்க. போய் பாருங்க, கண்டிப்பாக போய் பாருங்க அந்த வீடியோவை. இன்னொரு வார்னிங் மாதிரி வச்சுக்காங்க, யாராவது நாய்களும் செடிகளும் இல்லாத இடத்துக்கு போனீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா நாய்களும் செடிகளும் இல்லாத இடத்துல நமக்கும் கீழே விழுந்துட்டா தண்ணி கூட கிடைக்குமான்னு சொல்ல முடியாதுங்க. இதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிடலாம் அங்க மனிதத்துவம் இருக்கா இல்லையான்னு. நம்ம நே நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில இருந்து சுப்பிரமணி அப்படின்னு ஒருத்தர் கேட்டுட்டு இருக்காங்க, மாடுகளை பத்தி போடுங்கன்னு. மாடுகளை பத்தி எனக்கு அவ்வளவா பழக்கம் இல்லை. ஆனா பாலை வந்து குடிக்கிறத ரொம்ப கம்மி பண்ணிட்டேன்ப்பா. பாவம் அவங்க குப்பையை கூட சாப்பிட்றதுக்கு விடாத அளவுக்கு இப்பெல்லாம் நான் வீடியோஸ் பார்க்குறேன் விரட்டுறத. ரொம்ப பாவம், அவங்கள வந்து அப்யூஸ் பண்ணாதீங்க. அடிபட்டுருச்சுன்னா கண்டிப்பா ரெஸ்கியூ இருக்கு, மாடுகளுக்கும் ரெஸ்கியூ இருக்குங்க. எங்கேயாவது மாடுகளை பார்த்தா உடனே அவங்கள எப்படி காப்பாத்துறதுன்னு ட்ரை பண்ணி பாருங்க. அவங்களுக்கும் ரெஸ்கியூஸ் எல்லாம் நிறைய ரெஸ்கியூஸ் இருக்காங்க. கண்டிப்பா உங்களால காப்பாற்ற முடியும். என்னுடைய வீடியோக்களை பார்த்து ஏதாவது கீழே தெரியப்படுத்தணும்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ரொம்ப நன்றிங்க.